கடகராசி அன்பர்களுக்கு இந்த Rahu Kethu Peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அதாவது கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ராகு எங்கேருந்து எங்கே போகிறார்? பொதுவாகவே ராகு வந்து இப்போ அதாவது பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8வது இடத்திற்கு வராருங்க. ஸோ இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? ப்ளஸ் வந்து இந்த கேது பகவானும் வந்து கன்னி ராசியிலேருந்து உங்கள் ராசி என்று சொல்லக்கூடிய அதாவது தனஸ்தானத்தில் வரப்போகுது கேது பகவான். இதனாலேயும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மாறப்போகுதுன்றதையும் பார்க்கலாங்க. சரி, 8வது இடம் என்று சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதையல் யோகம் என்று சொல்வார்கள். அந்த இடம் தாங்க விபத்தும் உண்டான விஷயம். ஒரு இடத்துல ஒரு ப்ளஸ் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அங்கே ஒரு மைனஸ் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணால் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக இரவு நேர பிரயாணங்கள் பண்ணுவதை வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதுங்க. என்ன காரணம்னா, நீங்கள் பொதுவாகவே வந்து இந்த 8வது இடம்னாலே உங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது சனியோட இடம். சனி என்றாலே இரும்பு, இது மாதிரியான விஷயங்கள். நீங்கள் பாட்டு போயிட்டுருப்பீங்க, டக்குன்னு பஸ்ஸில் ஏறுவீங்க, இடிச்சுப்பீங்க, மண்டையில் அடிச்சு அதை போய் பார்த்தீங்கன்னா வீங்கிடும், அங்கே போய் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எடுக்கணுன்ற மாதிரி விஷயங்கள், ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து இரும்பு, வண்டி, வாகனம் இதிலலாம் வந்து இடிச்சுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக கால் பாதங்கள்ல அடிபடுறது, அப்புறம் ஒரு சிலர் வந்து இந்த பிளேட் வைக்கிறது, இது மாதிரியான விஷயம்லாம் இருக்குங்க. ஸோ பயப்பட வேண்டாம். அவங்கவுங்க ஜாதகத்தில் அது ஆயுள் பாவம் மிக சிறப்பாக இருந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். அதுக்கு தான் ஒரு முறை ஜாதகத்தை பார்க்கறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே வந்து ஒரு கவனமாக இருக்கிறது நல்ல விஷயம் தானே. அதன்படி பார்க்கும்போது வண்டி வாகனத்தில் அதுவும் இரவு நேரங்களில் நீங்கள் வண்டி ஓட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கூடுமான வரை வந்து இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த தனஸ்தானத்தை வந்து யார் பார்க்குறா பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக பண வரவுக்கு பிரச்சனை இல்லை. அது கடகராசி அன்பர்களுக்கு எல்லா விஷயமும் இருக்கும். என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை. என்னங்க இப்போதான் அஷ்டம சனி முடிஞ்சா அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறீங்க, திரும்பவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கறது புரியுது. இது பிரச்சனைன்றது இல்லை, மெயினான விஷயம் அவங்கக்கிட்ட வந்து விட்டு கொடுத்து செல்வது மிக நன்றுங்க. பொதுவாகவே இந்த கடகராசி அன்பர்களுக்கு 7வது இடத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அது வந்து பேசிக்காக நமக்கு வந்து இங்கே 7க்கு அதிபதியே சனியாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. அதுவும் குடும்ப வாழ்க்கையில் கடகராசி அன்பர்கள் ரொம்ப அதாவது விட்டு கொடுத்து செல்வது, அனுசரணையாக போகிறது, வாய் வாக்குவாதங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக பேசாமல் இருக்கிறது, கெட்ட வார்த்தைகள் பேசாமல் இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கூடுமான வரை சண்டை வந்துச்சா அந்த இடத்துல இருக்காதீங்க. ஒரு 2 மணி நேரம் வெளியே கூட போயிட்டு வந்துருங்க. இது மாதிரி பண்ணும்பொழுது நிச்சயமாக குடும்ப பிரிவினை இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லாவிட்டால் இந்த கோர்ட்டு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதிப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன ராசி பலன்கள் பார்க்கணும்னா நமக்கு எல்லாமே நல்லதே சொல்லணுன்றது இல்லை, இருக்கிற நெகட்டிவும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்றபடி நம்ம வந்து சுமூகமாக வாழ்க்கையை கையாள முடியுங்க.
அடுத்தபடியாக உங்களுடைய தனஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்காங்க. ஸோ கேது பகவானுடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பண விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வரக்கூடிய பணத்தை வந்து டக்குன்னு செலவாகிறதும் கையிலேயே காசு நிற்கலன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் வரக்கூடிய செலவுக்கு தகுந்த மாதிரியான பணம் நிச்சயமாக வந்து சேரும். ஏன்னா தேவைக்கேற்ப பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாகவே தனஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருப்பது நல்லது தானே. அப்படி பார்க்கறச்ச கேது பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு வரும். அதை கொஞ்சம் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தாராளமாக செலவு வீண் செலவுகள்லாம் செய்யாதீங்க. இதை கொஞ்சம் கடைபிடிப்பது மிக நன்று. சரி, நீங்கள் என்ன பண்ணலாம் பரிகாரமாக இந்த ராகு கேதுகளுக்கு முக்கியமாக பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியும் இருக்குங்க. சரி, நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராகு பகவானுடைய தானியங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச உளுந்து. ஸோ உளுந்து வடை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு சுவாமிக்கு வந்து ஏதாவது ஒரு கோவிலில் போயிட்டு தானம் கொடுப்பது நல்லதுங்க. அதுவும் குறிப்பாக 4வது அட்லீஸ்ட் கொடுத்தாலும் 4 வடையாவது நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊனமுற்றவர்களுக்கு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வறியவர்களுக்கெல்லாம் இந்த ஏழைகள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கும்பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். தேவையற்ற கவலை அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்க வழி உண்டு. நிறைய பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் இருக்கவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள்.